கர்த்தர் பெரியவர். தேவ நாமம் மகிமைப்படும்படியாக தேவனுடைய செய்தியை நமது மத்தியிலே பகிர்ந்து கொள்ளும்படியாக டெலிவரி செய்வதற்காக நம்ம தான் கொரியர் பாய் தான். தேவனுடைய வார்த்தையை டெலிவரி பண்ணுறதுக்காக தான் அங்கே வந்திருக்கிறோம். அப்போ அது சேர வேண்டிய இடத்துக்கு அதை நாம் சேர்க்க வேண்டும். உலகத்தில் எல்லா கல்லுகளும் பயன்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா பட்டை தீட்டப்படணும். அந்த பட்டை தீட்டுகிற ஒரு ஒர்க் ஷாப் தான் இந்த கான்ஃபரன்ஸினுடைய நோக்கம், திட்டம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யூனிவர்சிட்டி ஆஃப் ட்ரினிட்டி இன்டர்நேஷனல் மூலமாக நாங்கள் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். 88வது கான்ஃபரன்ஸாக இது இருக்கிறது. சர்வதேச கிறிஸ்தவ மானிட மறுமலர்ச்சி மகாநாடு என்று நாம் தமிழிலே நாம் சொல்லுகிறோம். இந்த 3 நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது. 29, 30, 31 July 2025. Tuesday, Wednesday, Thursday என்று 3 நாட்கள் நாம் இந்த நாட்களிலே காத்திருக்கிறோம். தேவ சமூகத்திலே இது 3வது நாளாக இருக்கிறது. Coastal revival church reverend doctor Singamaiah அவருடைய சபையிலே அக்காமடம் வடக்கு பாம்பன் ராமேஸ்வரம் தமிழ்நாடு இந்தியா என்ற முகவரியிலே நாம் இந்த நாட்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாவது நிகழ்வுக்கு வந்திருக்கிறேன். உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த வேளையுமாக கரங்களை தட்டுவோம். இந்த வேளையுமாக உங்கள் மத்தியிலே ஜெபத்தை, முதலாவதான ஜெபத்தை ஏறெடுக்கும்படியாக ஐயா பழனி ரூபன் அவர்களை நான் அழைக்கிறேன். முதலாவதாக பாட தன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்திருக்கிற தேவதாசன் ரெவரண்ட் டாக்டர் DM Pandian அவர்கள் இந்த இடத்திலே வந்திருக்கிறார்கள். உங்களை யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி.
மகிமைப்படுவதாக. நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடியிருப்போம். நம்முடைய தேவன் நோக்கி நாம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிறவரே, சர்வத்தையும் படைத்து முடித்து ஆண்டு வழிநடத்தி வருகிறதான எங்கள் இஸ்ரவேலின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். கடந்த 2 நாட்களாக அற்புதமான ஒரு கூட்டத்தை நடத்தும்படியாக ஆண்டவரே அதை எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்து ஆண்டவர் இப்படியாக எங்களை வழித்து கொண்டு வருகிறீரே, அதற்காக நன்றியோடு துதிக்கிறோம். தொடர்ந்து இந்த பகல் வேளையிலே கூட ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே இந்த நாளிலே கூட எங்களோடு கூட நம்முடைய மூத்த ஐயா பால் நாகேந்திரா அவர்களுக்காகவும் அருமை ஐயா ராஜா அவர்களுக்காகவும் நாங்கள் விசேஷமாக ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட இன்றைய நாளிலே அவர்கள் பங்கெடுத்துக் கொள்ளும்படியாக அவருடைய வழி பிரயாணங்களை நீர் ஆசீர்வதித்து பாதுகாப்போடு கூட கொண்டு வந்து சேர்த்திருக்கிற மட்டுமில்லா கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்னுமாய் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வாதத்தோடு கூட வந்து சேர்த்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். குறிப்பாக இந்த வேளையில் கூட நாங்கள் விட்டு வந்திருக்கிறதான எங்கள் குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுடைய சபையின் மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் அளவில்லாத ஆசீர்வாதத்தை தந்திரலுங்க, அவர்களை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆமாம் ஆண்டவரே, இந்த நாளிலே கூட இந்த காலை முதல் தொடர்ந்து நடத்துகிறதான எல்லா விதமான அந்த காரியங்களையும் தேவன் தாமே முன்னின்று நீர் நடத்தி எங்களுக்கு ஆசீர்வாதம் மாற்றி தந்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி எங்களை ஒப்படைக்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். எல்லாவற்றையும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோக நல்ல பிதாவே, ஆமென்.
உம்மை போல் யாருண்டு எந்த இயேசுநாதா, இந்த பாதளத்தில் உம்மை போல் யாருண்டு? பாவப்பேடியினில் சிக்கி நான் உழந்தேன், தேவா அன்பினால் மன்னித்தீர். பாவப்பேடியினில் சிக்கி நான் உழந்தேன், தேவா அன்பினால் மன்னித்தீர். உம்மை போல் யாருண்டு எந்த இயேசுநாதா, இந்த பாதளத்தில் உம்மை போல் யாருண்டு? உலக மாமிசம் பிசாசு களியில் அடிமையாகவே பாவி நான் ஜீவித்தேன். நிம்மதி இழந்தேன், தூய்மையை மறந்தேன், மனம் போல் நடந்தேன், ஏமாற்றம் அடைந்தேன். என்னை யார் தேடினீர் ஐயா இயேசுநாதா, உம்மை மறந்த ஓர் பாவி நான். என்னை யார் தேடினீர் ஐயா இயேசுநாதா, அடிமை உமக்கே நான். உம்மை போல் யாருண்டு எந்த இயேசுநாதா, இந்த பாதளத்தில் உம்மை போல் யாருண்டு? இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பும். நோருக்கும் ஊருக்கும் உடையோ வளையோ உமக்கே உகந்த தூய சரீரமா. ஐம்பொறிகளையோ உமக்குள் அடக்கும். இயேசுவே ஆவியால் நிரப்பும். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் திகழ அக்கினி என்னுள்ளம் இறக்கும். உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பாதளத்தில் உம்மை போல் யாருண்டு? வீட்டிலும் ஊரிலும் செல்லும் இடமெங்கும் சோதனை வழியில் கர்த்தானே காத்திடும். மேசியா வருகை வரையில் பலரை சிலுவை கருகில் அணைக்க ஏகிடும். முழங்காலில் நிற்க வேதத்தை அறிய தினந்தோறும் தேவா உணர்த்தும். உனக்கும் எனக்கும் இடையில் எதுவும் என்றுமே வராமல் காத்திடும். உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதா, இந்த பாதளத்தில் உம்மை போல் யாருண்டு? உம்மை போல் யாருண்டு? உம்மை போல் யாருண்டு?